வணக்கம் சார். அதாவது இப்போ Safepal வாலெட்டில் வந்து ஆரிஜினல் எப்படி ரீச் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து லிங்க்கை வந்து காப்பி பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் Safepal wallet வந்து ஓப்பன் பண்ணுங்கள். இதில் எக்ஸ்ப்ளோரரை டச் பண்ணுங்கள். மேலே வந்து லிங்கை வந்து பேஸ்ட் பண்ணிவிட்டு நெட்வொர்க் பாலிகானில் இருக்கான்னு பார்த்துக்குங்க. கோ கொடுங்க. இப்போ கன்ஃபார்ம் கேட்கும், கன்ஃபார்ம் கொடுங்க. இப்போ கனெக்ட் வேலட் கேட்கும், கனெக்ட் வேலட் கொடுங்க. இப்போ இதில் வந்து பிட்கெட்டு Safepal நம்ம ரீச் பண்ணுறோம். ஆனால் பிட்கெட் வந்து நம்ம டச் பண்ண தான் ரீச் ஆகும். பிட்கெட் இருக்கு இல்லையா, அதை நம்ம டச் பண்ணணும். டச் பண்ணிங்கன்னா Safepal நம்ம ரீச் பண்ணிக்கலாம். இப்போ அக்ரி கேட்குது இல்லையா, அக்ரி கொடுங்க. ஜாயின் கொடுங்க. மறுபடியும் அக்ரி. இப்போ உங்கள் பாஸ்வேர்டை வந்து போடுங்க. இப்போ ப்ராசஸிங் கம்ப்ளீட் ஆகி ரிஜிஸ்ட்ரேஷன் ஆகிடும். இப்போ வந்து ஓப்பன் ஆகிடுச்சு. இப்போ சைன் பை கொடுங்க. சைன் பை கொடுத்தீங்கன்னா பாஸ்வேர்டு மறுபடியும் கேட்கும், போட்டிங்கன்னா உள்ளே போயிடும். இப்போ வந்து ரிஜிஸ்டர் ஆகிடுச்சு. இப்போ நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிங்க, உங்கள்கிட்ட வந்து ஒரு பாலிகான் ரெண்டு பாலிகான் இருந்தாலே இது மாதிரி வந்து ரிஜிஸ்டர் பண்ணிடலாம். இப்போ ஸ்டேக்கிங் வந்து 0 இருக்கு இல்லையா, அதுக்கப்புறம் நீங்கள் LGNS coin வந்து பர்ச்சேஸ் பண்ணி இதில் வேலெட்டில் வச்சிங்கன்னா நீங்கள் ஸ்டேக்கிங் வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், சிம்பிள். ஃபஸ்ட்டு நம்ம 1 2 பாலிகான் வச்சு நம்ம ரிஜிஸ்டர் பண்ணிக்கிட்டோம் Safepalல. அதுக்கப்புறம் இப்போ ஸ்டேக்கிங் வந்து கரண்ட் ஸ்டேக்கிங் அமௌண்ட்டு 0ன்னு இருக்கு இல்லையா, அந்த இடத்துல நம்ம வந்து LGNS வந்து பர்ச்சேஸ் பண்ணி உங்கள் Safepal வேலெட்டில் வச்சுக்கின்னு மறுபடியும் உள்ளே வந்துட்டு ஸ்டேக்கிங்னு இருக்குது உள்ளே, இந்த ஸ்டேக்கிங் இருக்குது இல்லையா, அதை டச் பண்ணிவிட்டு உள்ளே போனீங்கன்னா அமௌண்ட் வச்சு நீங்கள் ஸ்டேக் கொடுத்தீங்கன்னா அப்ரூவ் கொடுத்தீங்கன்னா ஸ்டேக் ஆகிடும். அவ்வளோதான் sir, simple. Thank you sir.